Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Coimbatore ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம சென்னை சில்க்ல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. 10ல இருந்து 50% வரைக்கும் மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. இன்னைக்கும் நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடி அதிரடி விலை புரட்சியில இருக்கிற வாவ் பிரைஸ்ல இருக்க சாரீஸ் பார்க்க போறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா 345க்கு பார்க்க போறோம். 595 இருக்குது, 345க்கு கொடுக்குறாங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் எல்லோ சாரி. செம்ம அழகா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 325 மட்டும் தாங்க. 545 இருக்குது, 325க்கு கொடுக்குறாங்க. ஒரு checked type of saree. Maximum இன்னைக்கு எல்லாமே செக்டு டைப்ல மல்டி கலர்ல காட்ட போறேன். அடுத்தது ரொம்ப அழகான ப்ளூ கிரே ரெட்னு செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் ரேஞ்ச் 325க்கான கலெக்ஷன் தான். ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அடுத்து மைல்டு ஷேட் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க எடுத்துக்கலாம். சேம் பிரைஸ் ரேஞ்ச் தாங்க, 325க்கு தான். இது எல்லாமே வாவ் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. அழகா கோல்டன் பார்டர், டபுள் சைட் பார்டரா கொடுத்துருக்காங்க சிம்பிளா. சோ அடுத்து ஒரு ராமர் கிரீன்ல கோல்டன் பார்டர் 325க்கான கலெக்ஷன் தான். வாவ் பிரைஸ்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். இது எல்லாமே நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ் கோயிங், ஒரு டீச்சர்ஸ், ஒரு லெக்சரர்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா அழகா வாங்கி வேர் பண்ணலாம். ரொம்ப எலிகண்டா இருக்கும் பார்க்க. ஒரு சில்க் சாரி ரேஞ்சில கூட பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்தது இந்த சாரி. சோ அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு செமி காட்டன் சாரிங்க. இது பாத்தீங்கன்னா நல்லா பீட்ரூட் பிங்க் வித் உங்களுக்கு அழகான ஒரு பேரட் கிரீன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. நல்ல ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரி. சிங்கிளா வாங்கும் போது வெறும் 245 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அதுவே நீங்க மூணு சாரியா வாங்குனீங்க அப்படின்னா 650 ரேஞ்சிலேயே நீங்க வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. அடுத்து நீங்க பாக்குறது எல்லோ கலர்ல ஃபிளாரல் ஒர்க் சாரி செம்மையா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சிங்கிளா வாங்கும் போது 295. அதுவே நீங்க மூணு சாரி வாங்குனீங்கன்னா 750க்கு வாங்கிக்கலாங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். அடுத்தது இந்த எல்லோ வித் பிங்க். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான சாரி அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கு. சோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் 845, பட் 495க்கு கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா 50% ஆஃபர் வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தது இந்த சாண்டில் கலர் சாரி ஆல்மோஸ்ட் ஒரு சில்க் சாரி ரேஞ்சில் இருக்கு பாத்தீங்களா. இதுவும் பாத்தீங்கன்னா வெறும் 495க்கான கலெக்ஷன் தாங்க. 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா செம்ம ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அடுத்தது மரூன் கலர்ல கோல்டன் கலர் சாரி ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். 25% ஆஃபர்ல வெறும் 280 ருபீஸ் இருக்கிறது 210 ருபீஸ், 210 ரூபாய் மட்டும்தான். நம்புவீங்களா சொல்லுங்க. டேகே நான் காமிச்சிட்டு இதுக்கப்புறம் எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க.
ஸோ 210ல இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாத்துக்கோங்க நீங்களே எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, பிரவுன் கலர் பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் சாரி தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு 245. பட் நீங்க 3 சாரி வாங்கும் போது 750க்கு வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த சாரி, இது பாத்தீங்கன்னா அழகா பீகாக் டிசைன் போட்ட மாதிரி ரொம்ப யூனிக்கான ஒரு டைப்ல இருந்தது. 395 இந்த சாரியோட பிரைஸுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்ததுங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மத்த சாரீஸை விட இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. ரொம்ப அழகான சாரீஸ் நிறைய இருக்குங்க. இப்ப ஆடிக்கு புதுசு புதுசா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுலதான் சில கலெக்ஷன்ஸ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது கொஞ்சம் செக்டு பேட்டர்ன் தாங்க பார்க்க போறோம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா yellow with green checked pattern தான். செம்ம அழகா இருக்கு. செக்டு பேட்டர்னுக்கே ஒரு தனி அழகு இருக்குங்க. நிஜமா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அது முக்கியமா பெரியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி டைப் ஆஃப் சாரீஸ் எல்லாம். இதுலயே பாத்தீங்கன்னா பெரிய செக்டும் இருந்துச்சு, குட்டி குட்டி செக்டும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி செக்டு நல்லா அழகான பார்டரோட நல்லா டார்க் ரெட்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா காட்டன் சாரி அப்படிங்கறதுனால வேர் பண்ணவும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இன்னொன்னு இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாவும் இருக்குங்க. காட்டன் சாரிங்கிறதுனால உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா கிரீன் கலர் கூட இருந்துச்சு. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாய் மட்டும் தாங்க. வாவ் பிரைஸ்ல உங்களுக்கு 325 ரூபாய் கொடுக்குறாங்க. 545 ரூபாய் ஒரிஜினல் பிரைஸ், பட் 325 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது அழகான ஒரு சாண்டில் வித் ரெட்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. பார்டர் வந்து ப்ளூல செமையா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 325 ரூபாய் தான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே இந்த சாரீஸ் இந்த செக்டு பேட்டர்ன் எல்லாமே சேம் ரேஞ்சில் தாங்க இருக்கு. அடுத்து ஒரு மல்டி கலர் செக்டு பேட்டர்ன் பாக்குறீங்க. அழகா ப்ளூ அண்ட் எல்லோ ப்ராமினெண்டா தெரியுற மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். பட் நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி அழகான சாரீ தாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 325 ரூபாய். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாவ் பிரைஸ்ல இந்த கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. செம சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த டைப் ஆஃப் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா பாலும் பழமும் சாரி அப்படின்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அந்த டைப் ஆஃப் சாரி. அதனாலதான் இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபிளாரல் டைப்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாண்டல் வித் ஃபிளாரல் சாரீங்க. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 295 ரூபா மட்டும்தான். அதுவே நீங்க 3 சாரி காம்போல வாங்குனீங்கன்னா 750க்கு வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருக்கு. அடுத்தது கிரீன் வித் ரெட்ல வைப்ரண்டான கலெக்ஷன், செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ, வெறும் 245 ரூபாய் மட்டும்தான் பாருங்க. இதுவும் 3 பீஸ் கலெக்ஷனா கூட நீங்க வாங்கிக்கலாம். இல்ல டபுள் பீஸ் இல்ல சிங்கிள் பீஸ்னு பிரிச்சு கூட வாங்கிக்கலாம். சோ அடுத்தது ஒரு ஃபிளாரல் சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சாரி வாங்கும் போது 245 ரூபாய். பட் மூணா வாங்கும் போது உங்களுக்கு 700, 750 இந்த கலர் இந்த காம்போல கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க பிங்க் அண்ட் ப்ளூ, அப்புறம் பாத்தீங்கன்னா பேரட் கிரீன் பாருங்க, அழகா இருக்கு இந்த சாரி. சோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 245 ரூபாய் மட்டும்தாங்க. சோ இது பாருங்க அடுத்த ஃபிளாரல் ப்ளூல நல்லா வைப்ரண்டான ஃபிளாரல் ஒர்க்குங்க, செம்மையா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சாரி வாங்கும்போது 245 ரூபாய் தான். இது எல்லாமே 245 கலெக்ஷன் தாங்க. நான் சொல்லவே வேணாம், நான் டேகும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அடுத்து 295, 245ல ஒரு காம்போ இருக்கு, 295ல ஒரு காம்போ இருக்கு.
அடுத்து பாத்தீங்கன்னா 325ல ஒரு சாரி இருக்குங்க. சோ இதுதாங்க டோட்டலா இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 325 தாண்டவே கிடையாது. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளா தான் இன்னைக்கு நான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா office wear and daily wear sarees தான். சோ தாராளமா யாரு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல நம்ம சென்னை சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து குவிஞ்சிருக்கு. சோ அடுத்தது இந்த கிரீன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைனா இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம ஃபிளாரல்லையே பார்த்தோமா, அதனால இது ரொம்ப அழகா இருந்தது. இது 245க்கான கலெக்ஷன் தான். சோ அடுத்தது இந்த மைல்டு கிரீன் வித் எல்லோ பார்க்கலாம். இதுவும் லைட்டா ஃபிளாரல் ஒர்க். இது பாத்தீங்கன்னா 295க்கான கலெக்ஷன் தான். சோ இந்த மாதிரி நிறைய சாரீஸுங்க எல்லாமே பாத்தீங்கன்னா வைப்ரண்டான சாரீஸ். அடுத்தது பாருங்க ஸ்கை ப்ளூல பியூட்டிஃபுல்லான ஃபிளாரல் ஒர்க் சாரீஸுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் 295 வருது. நீங்க காம்போல 3 பீஸா கூட நீங்க வாங்கிக்கலாம். 3 பீஸ் வாங்கும்போது உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 700 750 அந்த ரேஞ்சில வரும். அடுத்தது இது பாருங்க பிங்க்ல உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க். சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 295 தாங்க. அதுவே நீங்க 3 சாரி வாங்கும்போது நான் சொன்ன மாதிரி 750 அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாம். சோ இல்ல நீங்க டபுள் பீஸாவும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸாவும் வாங்கிக்கலாம், இல்ல ட்ரிபிள் பீஸா கூட நீங்க வாங்கிக்கலாம். சோ அடுத்தது எல்லோ கலர், எல்லோ நிறைய இருந்துச்சுங்க. அடுத்தது இது பாருங்களேன், ரொம்ப யூனிக்கா இருந்தது. இது வரைக்கும் பார்த்த ஃபிளாரல்ல இருந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் பாருங்க, multi colour rainbow sarees. Rainbow கலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு மல்டி கலர்ல ரெயின்போ நிறைய இருந்துச்சுங்க. அதான் உங்களுக்கு ரெட் ஃபேமிலி, அப்புறம் பிங்க் ஃபேமிலி, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. நான் ஷார்ட்ஸாவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்க மறக்காம செக் அவுட் பண்ணுங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 245 மட்டும்தாங்க. இன்னைக்கு காட்டுறது மேக்ஸிமம் 245 கலெக்ஷன் தான் நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சோ கண்டிப்பா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அடுத்தது இந்த பியூட்டிஃபுல்லான கிரீன் சாரி பாத்தீங்கன்னா 295க்கான கலெக்ஷனுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அழகான எல்லோ, நல்ல ஒரு மேங்கோ எல்லோ அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பாத்தீங்கன்னா 245 ரூபாய் மட்டும்தான். செம்மையா இருக்கு. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஃபிளாரல் ஒர்க் சாரி, ஒரு பிங்க் அண்ட் எல்லோ அப்படின்னு சொல்லலாம். செம்ம சூப்பரா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு எல்லோ, எல்லோ பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு எனக்கு எடுக்கணும்னு தோணுதுங்க. அதான் நிறைய எல்லோஸ் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாரல் டைப் ஆஃப் சாரி தான். ஜஸ்ட் உங்களுக்கு 245 அண்ட் 295க்கான கலெக்ஷன் தாங்க மேக்ஸிமம் எல்லாமே இன்னைக்கு நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா நம்ம சென்னை சில்கை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. இன்னும் வந்து உங்களுக்கு மென், விமன், கிட்ஸ்ன்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. 10ல இருந்து 50% வரைக்கும் நம்ம சென்னை சில்க்ல உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இனி வரது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய சாரீஸ், நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தேவைப்படும். ஸோ கண்டிப்பா இந்த ஆடி ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ப்ராஃபிட்டபிளா இருக்கும். ஏன்னா இந்த ஆடி முடிஞ்சுட்டா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிரைஸ் ஹைக் ஆயிட்டே தான் இருக்கும். ஏன்னா தீபாவளி அடுத்த ஃபெஸ்டிவல் எல்லாம் உங்களுக்கு நெருங்கி வரும்போது பிரைசஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே இந்த ஆடி ரிடக்ஷன்ல நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பார்த்திருக்கோம். வெறும் 245, 295, 325ன்னு மூணே பிரைஸ்ல தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அதை யூஸ் பண்ணி நீங்க வீடியோ கால் மூலியமா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். பிளஸ் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இன்ஸ்டா பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அட் the same time எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.